இந்த அறநிலைத்துறை அங்க போய் அந்த சிக்கந்தர் தர்கால உயிர் பலி விடுவதற்கு கூடாதுன்னு சொல்லி தடுக்குது பத்தியில, அந்த இடத்துல இருந்து அந்த பிரச்சனை உருவாகுது. அது பல ஆண்டுகளா அது வழங்கிக்கிட்டு இருக்க ஒரு வழிபாடு. நமக்கு நம்ம முருகன் கோயிலில் வந்து நம்ம தீபம் ஏத்துறது, தைப்பூசத்துக்கு ஏத்துறோம்னா அது பன்னெடுங்காலமாக இருக்கிறது. எங்க முருகன் நேற்று வந்தவன் இல்லையே. திருப்பரங்குன்றம் மலையில் நாங்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற கோயிலில் நாங்கள் வழிபடுறது இன்னைக்கு நேற்று இல்லையே. அப்போ ஒரு அரசு, பொறுப்புள்ள அரசு, ஒரு மாண்புமிக்க நீதி என்ன பண்ணியிருக்கணும்னா பிரச்சனை வரக்கூடாது. மனிதனுக்காக தான் எல்லாம், சட்டம் மதம் எல்லாமே மனிதனுக்காக படைக்கப்பட்டதான், மதத்துக்காக மனிதன் இல்லை. இங்கே எல்லாவற்றுக்கும் மேலானது மனிதன் தான். அப்போ என்ன பண்ணணும்னா இரு சமய வழிபாட்டுக்கு இடையூறு இருக்கக்கூடாது. ஒரு நல்லிணக்க குழு அமைச்சு இரண்டு மத பெரியவர்களையும் கூப்பிட்டு பேசி அறநிலைத்துறை தலையிட்டோ அல்லது முதல்வர் தலையிட்டோ அவரவர் வழிபாட்டில் ஒருத்தர் ஒருத்தர் தலையிடாதீங்க. நீங்கள் தர்கால வழிபடுறதுக்கு இவங்க தொல்லை பண்ண மாட்டாங்க, நீங்கள் விளக்கேற்றி வழிபடுறதுக்கு முருக வழிபாட்டுக்கு நீங்கள் தொல்லை பண்ணக்கூடாது. அதுக்கு தேவைன்னா உங்களுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்குது. தேவைன்னா இந்த அறநிலைத்துறை அமைச்சரே வருவார், இல்லை எங்கள் துறை சார்ந்த யாராவது வருவாங்க. நீங்கள் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, இங்கே பிரச்சனை இருக்கக்கூடாது. ஒரு தாய் பிள்ளைகளுக்கெல்லாம் உறவு பெருகணுமே ஒழிய பகை வளரக்கூடாதுன்னு பொறுப்பாக பேசியிருந்தா இது அன்னைக்கே முடிஞ்சு போயிருக்கும். நீங்கள் ரெண்டு பேருமே இதை ரசிக்கிறீங்க, அரசு இதை விரும்புது. இந்த பிரச்சனை இருக்கும்போது இப்போ நீங்கள் பாருங்க, எத்தனை நாளாச்சு இந்த கேள்வியை கேட்டே இருக்கீங்க. இங்கே இந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு திமுக பக்கம் வரணும்னு நீங்கள் இந்த பிரச்சனையை வளர்க்குறீங்க. இவன் இந்துக்கள் என்ன எனக்கு பாரதிய ஜனதா தான் பாதுகாப்புன்னு இந்த பக்கம் போகணும்னு ரெண்டு பேருக்கும் லாபம் இருக்கு. அதனால இந்த பிரச்சனை தீர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.